எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீக் மார்க்கெட்டை ரன் பண்ணதில் முக்கியமான மூணு factors. First Q three result market எக்ஸ்பெக்டேஷன்ஸில் ஓரளவுக்கு மீட் பண்ணுற மாதிரி, ஏன்னா ஆல்ரெடி கணிச்சிருந்தது எக்ஸ்பெக்டேஷனோட வீக்காக இருக்கும்ட்டு. பட் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இல்லை, பாசிட்டிவாக இருந்தது. குறிப்பாக ஃபினான்ஷியல் செக்டார் ஸ்டாக்ஸ் வந்து ரிசல்ட்ஸ் பெட்டர் தான் இருந்தது. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் விஷயம். ரெண்டாவது, ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பைசா கட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவருடைய டெரிஃபி பாலிசி, அவர் என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்காரு. ஸோ இது வந்து ஒரு குளோபல் மார்க்கெட்டும் சரி, யூஎஸ் உடைய டாலர் இண்டெக்ஸும் சரி, அன்சர்டனிட்டியாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவான ஃபேக்டராக இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்டாக டெல்லியுடைய எலெக்ஷன்ஸில் பாஜக வந்து பெரும்பான்மையில் இருக்காங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். மோஸ்ட் ப்ராபப்ளி நிஃப்டி ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மண்டே இந்த வாரம் மார்க்கெட் எப்படி இருக்கும், நிஃப்டி பேங்க் நிஃப்டினுடைய மூ மூமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும், ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's see.
அடுத்த வாரம் மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணக்கூடிய முக்கியமான ஈவெண்ட்ஸ் அப்படின்னா யூஎஸ் உடைய ஃபெட் சேர்மன் வந்து அவங்களுடைய ஸ்பீக் வந்து இருக்கு. ரெண்டாவது யூஎஸ் உடைய இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து குளோபல் மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஈவெண்ட். அண்ட் ஜிடிபி, பிரிட்டனுடைய ஜிடிபி டேட்டா வந்து நெக்ஸ்ட் வீக் வெளியாகும். இது வந்து கோல்டு அண்ட் குளோபல் மார்க்கெட்டையும் இம்பேக்ட் பண்ணும், டாலர் இண்டெக்ஸை வந்து இம்பேக்ட் பண்ணும். ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் இயர்ல இருந்து இந்த ஒரு ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு முறையும் இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட்டுடைய அப்சைடு மொமெண்டம் வந்து இருந்தது. இப்போ ரீசெண்டாக கூட இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிறத சப்போர்ட் எடுத்து கிட்டத்தட்ட ஆயிரம் பாயிண்ட் வரைக்கும் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ here after நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், இங்கேருந்து டவுன் ஆகுது பார்த்தீங்களா? இப்போ நிஃப்டி வந்து கரெக்டாக ரைஸ் ஆகி எங்கே டச் ஆகி நிற்கிது பாருங்க. இங்கேருந்து டவுன் ஆகுது பார்த்தீங்களா? கரெக்டாக இந்த ரெசிஸ்டன்ஸில் டச் ஆகிட்டு மார்க்கெட் வந்து கரெக்ஷன் ஆயிருக்கா. அப்போது here after market வந்து நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரெண்டை பிரேக் அவுட் ஆனால் தான் ஃபர்தரான அப்சைடு மொமெண்டம் வந்து ரைஸ் ஆகும். ஓகே, அப்போ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுங்கிறது ஒரு குரூஷியல் ரெசிஸ்டன்ஸ் ஆகும். பாட்டம் சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி அப்சைடில் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, பாட்டம் சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. இந்த ஒரு ஆயிரம் பாயிண்ட்டுக்குள்ளதான் நிஃப்டி ஒரு ரேஞ்ச் பவுண்ட்ல இருக்கு. ஸோ இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ரைட் நோ ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டுக்குள்ள தான் இருக்குது. நீங்க நீங்க டவுன் சைடில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் இருக்கிறதுல லோவஸ்ட் பாயிண்ட், இந்த ட்ரெண்டுக்கும் இந்த ட்ரெண்டுக்கும் கனெக்ட் பண்ணுங்க.
இப்
ஸோ அட் ப்ரெசன்ட் நிஃப்டி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்டில் இருக்குது. இன்கேஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் டவுன் ட்ரெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். ரைட் நோ ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகுது.
ஃபைன். இதே போல் செக்டார் வைஸ்னு பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், பேங்கிங் செக்டாரை பொறுத்தளவுக்கு பொசிஷனல் சப்போர்ட்டில் இருக்குது. லைக் வந்து ஒரு டபிள்யூ ஷேப்பில் வந்து மார்க்கெட் வந்து ஃபார்ம் ஆகுது. இங்கேருந்து ஃபால் ஆகி ஒரு டபுள் பாட்டம் எடுத்து மார்க்கெட் வந்து ரைஸ் ஆகுது. ஸோ அப் டு இந்த லெவல் வரைக்கும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபது அறுபதுங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும். அப் டு இந்த லெவல் வரைக்கும் நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு வரைக்குமே இந்த ட்ரெண்டு எப்போ வேணாலும் அப்சைடில் வந்து ரிவர்சல் ஆகலாம். ஓகே, டபிள்யூ ஷேப்பில் ரிவர்சல் ஆகலாம். சேம் இதில் வந்து நிஃப்டி ஃபினான்ஷியல் செக்டாராக இருக்கட்டும், நிஃப்டி ப்ரைவேட் பேங்க்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து நமக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. இது வரைக்கும் டவுன் சைடில் வந்த ட்ரெண்டும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. உங்களுக்கு இந்த இடத்துல டபிள்யூ ஷேப்பில் மார்க்கெட் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது ரெண்டுமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான். இதுக்கு அடுத்து ஃபார்மா செக்டாரை வந்து பாருங்கள். ஃபார்மா செக்டார் வந்து பொசிஷனலாக சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ ஃபார்மா செக்டாரை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ட்ரெண்டு தான் ஃபாலோ ஆகுது. ஒவ்வொரு முறையும் இந்த ட்ரெண்டை டச் பண்ணும்போது மார்க்கெட் ஒரு பவுன்ஸ் பேக் ஆகுதா? இப்போ இங்கேருந்து இந்த ரேலி எடுத்திருக்கு பாருங்க, இந்த இடத்துல டச் பண்ணிட்டு இந்த ரேலி எடுத்திருக்கு. ஸோ இப்பயும் இந்த இடத்துல டச் பண்ணியிருக்கு. மார்க்கெட் வந்து அப்சைடில் பவுன்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. செகண்ட் செகண்டாக ஒரு பாசிட்டிவான செக்டார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஃபார்மா செக்டார் தான். தேர்டு வந்து ஐடி செக்டார் பாருங்க. ஐடி செக்டாரும் கரெக்டாக ஷார்ட் டேர்ம் டெம்பரவரியான ஒரு சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகுது. இதுவுமே அப்சைடு பாசிட்டிவான இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரிமைனிங் செக்டார்ஸ் எல்லாமே ஒரு பிரேக் அவுட்டில் தான் இருக்குது பாருங்க. இப்போ நீங்கள் வந்து மீடியாஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்க, டவுன் சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஆட்டோ செக்டார் ஆல்சோ ஒரு ஒரு கிளியரான அப் ட்ரெண்ட் இல்லை. இப்போ எஃப்எம்சிஜியில் வந்து டவுன் சைடு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. அதே நேரம் ரியாலிட்டி செக்டார் பாருங்க, இது வரைக்கும் பவுன்ஸ் ஆனது கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸில் வந்து டவுன் ஆகுதா? ஸோ பெரும்பாலான செக்டார்ஸில் அந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து இருக்குது. குறிப்பிட்ட ஒரு சில செக்டாரில் மட்டுமே இந்த பாசிட்டிவான பையிங் ப்ரெஷர்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். குறிப்பாக Nifty financial service, private banks, I T, pharma இந்த நாலு செக்டாரில் தான் ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டாக பாசிட்டிவாக இருக்குது. ரிமைனிங் இருக்கக்கூடிய பெரும்பாலான செக்டார்ஸில் செல்லிங் ப்ரெஷர் அண்ட் சைடுவேஸில் தான் ட்ரேட் ஆகுது. மார்க்கெட் இந்த வாரம் ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பிரேக் அவுட் ஆகாத வரைக்கும் ஒரு range bound and sideways down ட்ரெண்டாக மாறதுக்கான பாசிபிலிட்டிஸ்.
நிஃப்டி ஃபினான்ஷியல் சர்வீஸில் மணப்புரம் ஃபினான்ஸ் ஒரு ஸ்ட்ராங்காக பவுன்ஸ் ஆகி ரைஸ் ஆகுது. இந்த ஸ்டாக் வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக், இதில் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்து லோதா மேக்ரோடெக் டெவலப்பர்ஸ், இந்த ஸ்டாக்குமே வந்து இது வரைக்கும் ஃபால் ஆன மார்க்கெட்டு கரெக்டாக இந்த ரெசிஸ்டன்ஸில் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவான இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து சாம்பல் ஃபெர்டிலைசர், இதுவுமே மார்க்கெட் வந்து ஒரு டபுள் பாட்டம் எடுத்து அப்சைடில் வந்து ரைஸ் ஆகுது. ஸோ இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். Next gold and crude oil வந்து பார்க்கலாம். கோல்டை பொறுத்தளவுக்கு நம்ம இயர்லி டார்கெட் வந்து இந்த வருஷம் டொனால்ட் ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து ஒரு அஞ்சாயிரம் பாயிண்ட் வந்து கோல்டு ஃபால் ஆகும் அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள் என்ன ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஃபால் ஆச்சு. அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே இந்த வருஷத்துக்கான கோல்டு ப்ரிடிக்ஷன் வந்து அனாலிசிஸ் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த இயர் வந்து மினிமம் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கோல்டு வந்து ரைஸ் ஆகும். அப்போ செவன்ட்டி செவன் சம்திங்கில் ட்ரேடாக இருந்தது, எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ரைஸ் ஆகும்னு ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். எக்ஸாக்டாக லாஸ்ட் வீக் வந்து gold eighty five thousand two seventy nine வரைக்கும் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல வெயிட் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து மார்க்கெட் ரைஸ் ஆகும்போது பை பண்ணலாம் பை பண்ணலாங்கிற ஒரு இன்டென்ஷன் வரும். பட் ரெசிஸ்டன்ஸில் டச் ஆனதுனால இங்கேருந்து ஒரு கரெக்ஷன் வந்து வரலாம். ஸோ எப்போதுமே இயர்லியில் இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஆக்ட் ஆகும்.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய online class and live class direct class வந்து பிப்ரவரி நைன்டீன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. One Day Technical workshop வந்து பிப்ரவரி நைன்த் வந்து இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி என்ரோல் பண்ணிக்கலாம்.
ஸோ here after கோல்டை பொறுத்தளவுக்கு கீழே ஃபால் ஆகும்போது eighty thousand or seventy nine thousand seven hundred இந்த ரீஜனில் வரும்போது மட்டுமே கோல்டை வந்து பை சைடு வந்து எடுக்கலாம். ரைட் நோ மார்க்கெட் வந்து கிளியர் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் ட்ரேட் ஆகுது. இந்த வீக் வேணால் மேபி கொஞ்சம் ரைஸ் ஆகலாம், அவ்வளோதான். ஒரு eighty five thousand five hundred six hundred இந்த ரீஜன் வரைக்கும் ரைஸ் ஆகலாம். அகெயின் ஒரு ஷார்ப்பாக ஒரு கரெக்ஷன் ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபைன். இதே போல் க்ரூட் ஆயில் நம்ம வந்து பார்க்கும்போது க்ரூட் வந்து கம்ப்ளீட்லி ஒரு ரேஞ்ச் பவுண்ட் அண்ட் வாலட்டாலிட்டி மார்க்கெட்டாக தான் ட்ரேட் ஆகுது. க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு ஆறாயிரத்தி இரநூறு ஆறாயிரத்தி நூற்றி எண்பது ஒரு க்ரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கும். இங்கேருந்து ஃபாலோ ஆகுது பார்த்தீங்களா இந்த டவுன் ட்ரெண்டு. இந்த டவுன் ட்ரெண்ட் வந்து கிளியராக ஒரு பிரேக் அவுட் ஆச்சு. இன்கேஸ் இந்த சைடு வேஸ் டவுன் ட்ரெண்ட் வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு மேலே அட்லீஸ்ட் ஒரு one hour candle break out ஆச்சு அப்படின்னா ஷார்ப்பாக அடுத்த ரெசிஸ்டன்ஸ். Because இந்த இடத்துல பாருங்கள் எத்தனை முறை வந்து இந்த ரெசிஸ்டன்ஸில் டச் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே ஃபால் ஆயிருக்கு.
ஓகே, ஃபாலோ ஆயிருக்கா? இங்கேருந்து ஃபாலோ ஆயிருக்கு, இங்கே ஃபாலோ ஆயிருக்கு. அதே நேரம் இந்த இடத்துலையும் பாருங்கள், ஃபாலோ ஆயிருக்கா? ஸோ க்ரூஷியல் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இன்கேஸ் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஒரு ஷார்ப்பாக நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு பாயிண்ட் வந்து அப்சைட் பவுன்ஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதை ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் செக் பண்ணி பாருங்கள்.
Thank you all of you. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.